நண்பர்களே, வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்கு மொட்டை மாடியில் நம்ம கூலிங் பெயிண்ட்டு டேம் ப்ரூஃப் வந்து அடிப்போம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மழை காலங்களிலே நீர் கசிவை தடுக்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் வந்து அடிப்போம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொட்டை மாடியில் வெயில் காலத்துக்கு வெயில் தெரியாமல், அதாவது பார்த்தீங்கன்னா 10 டிகிரி செல்சியஸில் கம்மி பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு கூலிங் பெயிண்ட் வந்து வாங்கி வந்து அடிக்கிறேன். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் damp proof 10 years water proofing guarantee. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலு 1 லிட்டரு பேக்கிங்கோட ரேட்டுக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதேமாதிரி இந்த 1 லிட்டரு பெயிண்டில் எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 300 ml mix பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த பெயிண்டோட 1 லிட்டரோட எம்ஆர்பி ரேட்டு பார்த்தீங்கன்னா 453 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ஏஷியன் பெயிண்டில் டேம் ப்ரூஃபில் அட்வான்ஸு. இதுவும் 10 இயர்ஸ் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கம்மி பண்ணி கொடுக்கும். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4 லிட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே காமிச்சது நார்மலு, இது வந்து அட்வான்ஸு. இதுக்கு இது இந்த ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் வரும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ் வந்து கொஞ்சம் பிரைட்டாக ஒயிட்டாக தெரியும். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும், ஒரே குவாலிட்டி மாதிரி தான் இருக்கும். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பெயிண்ட்டுக்கு 300 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். 10 லிட்டர் வாங்கினா 3 லிட்டரு ஊற்றலாம். அதுவே நீங்கள் 3 லிட்டர் பெயிண்டாக இருந்தால் 1 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி 4 லிட்டரு வாளியாக இருந்தால் நீங்கள் அதுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 லிட்ரு அல்லது 1.25 லிட்ரு தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த 4 லிட்ரு பேக்கிங்கோட எம்ஆர்பி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1760 ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மொட்டை மாடி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி கழுவிட்டு காஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டிங் மட்டும் நம்ம சொன்ன மாதிரி தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி அடிக்கணும். அடுத்து 2 கோட்டிங் வந்து ரெண்டாவது கோட்டிங் மூணாவது கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே அடிக்கணும்.